லார்ட். கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் உங்களை நடத்துவதாக. இன்றைக்கு கூட நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற அந்த வார்த்தை உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார், உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார். அருமையான ஒரு வேத வசனத்தை ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்க ஒருவேளை பலவீனத்தோடு, வியாதியோடு, கஷ்டத்தோடு நீங்க இருக்கிறீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, வியாதியை உன்னிலிருந்து நான் விலக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையில பலவீனப்பட்டிருப்பீங்க. அநேகருடைய வாழ்க்கையில பலவீனத்தினால, வியாதியினால நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், கஷ்டத்தோடு நீங்க இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, வேதாகமத்துல கூட மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து முப்பத்தி நான்கு வரை நம்ம வாசிச்சோம் அப்படின்னா, பெரு பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவருடைய வியாதி பனிரெண்டு வருஷமா அவருடைய சரீரத்துல இருக்கிறது. பெரும்பாடு உள்ள ஸ்திரீயா இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில அந்த வியாதி வந்ததுனால பனிரெண்டு வருஷமா வைத்திடத்துல அவர்கிட்ட இருந்த பணத்தை எல்லாவற்றையும் செலவழித்து அதனால ஒரு புரோஜனமும் இல்லாம, அதனால ஒரு சுகமும் இல்லாம மனவேதனையோடு துக்கத்தோடு இருக்கும்போது இயேசு கிறிஸ்து அந்த வழியா போகிறார் என்று கேள்விப்பட்டு அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ என்ன செய்கிறார் அப்படின்னா, விசுவாசத்தோட அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாவதாயிலும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு சுகம் உண்டாகும் என்கிற விசுவாசத்தோட அவள் கடந்து போய் இயேசு கிறிஸ்துவனுடைய வஸ்திரத்தை தொடுகிறார். ஆண்டவர் அப்பொழுதே அங்க வல்லமை புறப்பட்டு இயேசு கிறிஸ்துவினால அங்க சுகம் அடைகிறாள். வியாதி அவரிடத்திலிருந்து விலக்கப்படுகிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் விசுவாசத்தோடு நாம் இருப்போமானால், கர்த்தருடைய சமூகத்துல காத்திருப்போமானால், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வியாதி எப்பொழுதும் நம்முடைய சரீரத்தில் இருக்க போறது கிடையாது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறபடியாய் நம்முடைய வாழ்க்கையில வியாதியை ஆண்டவரால மாற்ற முடியும். நீங்க விசுவாசத்தோடு இருங்க. ஆண்டவர் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தை வியாதியை உன்னிடமிருந்து விலக்குவேன். ஒருவேளை நீங்கள் மருத்துவமனையிலிருந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கலாம், இல்லை பலவீனத்தோடு இருக்கலாம், இல்லை முடியாமல் சீரியஸாக நீங்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். நிறைய பேருடைய வாழ்க்கையில வெளியே சொல்ல முடியாத பல வியாதிகள், இந்த பெரும்பாடோட ஸ்திரீக்குடைய வாழ்க்கையிலும் வெளியே சொல்ல முடியாத ஒரு வியாதி, என்ன பண்ணுவதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஆனால் ஆண்டவர் அவர் சுகத்தை கொடுத்தார், ஒரு விடுதலையை கொடுத்தார், வியாதியை மாற்றினார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதாவது வியாதி இருக்குமானால் ஆண்டவர் இன்றைக்கு வாக்குத்தத்தமாய் சொல்கிறார், வியாதியை உன்னிலிருந்து நான் விலக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீ ஒருபோதும் கவலைப்படாதீங்க. பலவீனத்தோடு நீங்கள் நிறைய மருத்துவமனைக்கு கடந்து போய் எல்லாவற்றையும் செலவழித்து என்ன செய்வதென்று எனக்கு தெரியலன்னு நினச்சி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், வியாதியை உன்னிலிருந்து நான் விலக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஒருபோதும் நீங்கள் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்ததான அந்த வாக்குத்தத்தத்தின்படியாய் வியாதியை உன்னிலிருந்து நான் விலக்குவேன் என்று சொன்ன அதே வாக்குத்தத்தம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் பலவீனப்பட்டிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் சுகவீனத்தோடு இருக்கிறார்களோ, ஆண்டவர்கள் எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதித்து சுகப்படுத்தி பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். தாழ்த்தி தருகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. சித்தம் செய்யணுமே, செய்து முடிக்கணுமே.